தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக உறுதியாக போட்டியிடும் என அதிமுக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை தெரிவித்தார். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் தேர்தல் அறிக்கை தயாரிக்க குழு அமைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தேர்தல் அறிக்கை தயாரிப்பது குறித்து ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளருமான எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுக அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை கலந்து கொண்டு பேசுகையில், தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த நவ டிசம்பர் மாதம் பெய்த கனமழையின் பொழுது அதிமுக களத்தில் நின்று மக்கள் பணியாற்றியது. குறிப்பாக மாவட்ட செயலாளர் சண்முகநாதன் கிராமத்தில் மின்சாரம் மற்றும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட நிலையிலும் மக்கள் பணியாற்றியதற்காக அவர் அங்கிருந்து பொக்லைன் வாகனம் மூலம் வந்து மக்களுக்காக பணியாற்றினார். மேலும் எடப்பாடியார் உடனடியாக சென்னையில் இருந்து விமானம் மூலம் தூத்துக்குடிக்கு வருகை தந்து மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி, பலசரக்கு ஜாமான்கள் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். மேலும் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தூத்துக்குடியில் தங்கி இருந்து மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, அரிசி உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினார். வரும் பாராளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் அதிமுக உறுதியாக போட்டியிடும் என்ற அவர் நாற்பது தொகுதியிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் எனவும் அவர் தெரிவித்தார்.
ஒரு பெரிய மழை வெள்ளம் தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் இந்த மூணு தொகுதி தான் கடுமையான பாதிப்பு. குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் தொகுதி தான் அதிக பாதிப்பு. அந்த பாதிப்பு பகுதியிலே அன்றைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளம் கடுமையாக இருக்கும்போது நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நம்முடைய மாவட்ட செயலாளரை தொடர்பு கொண்டு உடனடியாக சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்து மதுரையிலிருந்து தூத்துக்குடிக்கு வருகின்றிருக்கிறார். ஆனால் நம்முடைய மாவட்டத்தார் அன்றைக்கு பெருங்குளம் அந்த ஏரியாவில் டவர் செல்லே வேலை செய்யல, கரண்ட் இல்லை. ஆனாலும் வேற ஆள் மூலம் தொடர்பு கொண்டு ஜேசிபியில் உட்காந்து வந்துட்டாப்புல. ஜேசிபியில் முன்னால் உட்காந்து தூத்துக்குடிக்கு வருகை இந்த பணியை முழுமையாக தூத்துக்குடியில கிட்டத்தட்ட டிசம்பர் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் தூத்துக்குடியில் உள்ள மக்கள் அனைவருக்கும் சாப்பாடு வழங்கியிருக்காங்க. அது போக அரிசி, பருப்பு, சேலை என்ன உண்டோ இந்த மூணு தொகுதிக்கும் எல்லாருக்கும் எல்லாம் வாங்கியாச்சு. ஒரு நாள் நானும் அண்ணனும் உதயகுமார் அவர்களும் திருச்செந்தூர் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது புல்லாவளி பக்கத்துல போனா மறியல் பண்ணாங்க. உடனே அண்ணன் சொன்னாங்க, நாளைக்கு காலையில பதினோரு மணிக்கு உங்களுக்கு எல்லாம் வந்து சேரும். நாங்க பதினோரு மணிக்கு கரெக்டாக கொண்டு கொடுத்தோம். நாங்க அங்க கொடுக்கும் போது திமுகவே இங்க வர்றான்.
புல்லாவளிக்கு புல்லாவளி கிராமமும் முங்கி போச்சு. அதுக்கு அடுத்த ஊருக்கு ஏரலுக்கு போகணும்னு போறோம். ஏரலுக்கு போனா ராமச்சந்திரபுரத்தை ரோடு மறியல். எதுக்கு மறியல்? மறியல் கனிமொழி அந்த வழியா போயிட்டு இருக்காங்க. கனிமொழி அமைச்சர்கள் எல்லாம் அந்த வழியா போயிட்டு இருக்காங்க. கனிமொழி அந்த ஊர்ல நிக்கவே முடியல, காரை எடுத்து ஓடிட்டாப்புல. ஆனா நம்முடைய மாவட்ட செயலாளரும் அன்னைக்கு நம்மளோட வந்த பொறுப்பாளர் உதயகுமார் அவர்களும் அந்த ஊர்ல இறங்கி உங்களுக்கு என்ன பிரச்சனை, போராட்டத்தை வாபஸ் வாங்க, உங்களுக்கு நாளைக்கு நாங்க எல்லா பொருளும் கொண்டு ஊர்ல கொடுக்கணுங்க. அதே மாதிரி போராட்ட வாபஸ் கனிமொழி அந்த இடத்துல நிக்கவே முடியல. அவன் எம்பி அமைச்சரும் இல்ல, அங்க வந்து மானிட்டரிங் ஆபீசரு பழைய கலெக்டர் செந்தில்ராஜ் எல்லாம் ஓட்டம். ஆக அதுக்கப்புறம் நாங்க போறோம். முக்கோடியில பார்க்க முக்கோடியிலும் பிரச்சனை, ஆத்தூர்லயும் பிரச்சனை. உபயக்காட்டுக்கு சைடுல அந்த ரோட்டு வழியா நாலு முக்கு போறோம், தண்ணியை வண்டியை உள்ள போக முடியுது. அவ்வளவு தண்ணியை நீந்தி போய் எல்லாம் பண்ணிட்டு தான் வந்திருக்கு. அதனால யாருக்கு மக்கள் ஓட்டு போடணும், இந்த தேர்தலில் எப்படி வாக்களிக்கணும்னு தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு நல்லா தெரியும். ஓட்டு நீங்க அந்த கூட்டணி இந்த கூட்டணி அவனுக்கு அத்தனை பேர் சேர்ந்துட்டான், இவனுக்கு அத்தனை பேர், ஒரு கம்யூனிஸ்ட்காரனுக்கு ஓட்டே இல்லை. மதிமுக எங்க ஓட்டு இருக்கு? கூட்டணி கூட்டணி சொல்லிட்டே இருக்கான். மறுமலர்ச்சி திமுக ஓட்டு இருக்கா? கம்யூனிஸ்ட்காரனுக்கு மூணு தொகுதியில் ஓட்டு இருக்கா? யாருக்கும் ஓட்டு கிடையாது. ரெண்டே ஓட்டு தான். ஒண்ணு எடப்பாடி பழனிசாமிக்கா, இன்னொன்னு ஸ்டாலினுக்கா தான். எடப்பாடி பழனிச்சாமி கலைஞர் வேட்பாளர் வெற்றி பெறுவார். அந்த வேட்பாளர் அண்ணன் தயார் பண்ணியாச்சு. அண்ணா திமுக தான் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டி போடும். அந்த வேட்பாளர் வெற்றி பெற வைத்து நீங்க எல்லாம் நம்மெல்லாம் சேர்ந்து ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பகுதி செயலாளர், வார்டு செயலாளர், பேரூராட்சி செயலாளர் எல்லாரும் அந்தந்த பூத்துல நம்மளுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு பூத்து இருக்கு. பூத்துக்கு அஞ்சு பேர் வேலை செஞ்சா போதும், நம்ம வேட்பாளர் வெற்றி பெறது உறுதி என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.